அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வர்த்தக கொள்கையால் டாலரின் மதிப்பு வீழ்ச்சியடைந்து யூரோவின் மதிப்பு தொடர்ந்து வலுவடைந்து வருகிறது. சராசரியாக 88 ரூபாயில் இருந்த ஒரு யூரோவின் இந்திய மதிப்பு தற்போது 98 ரூபாயை தாண்டியுள்ளது. ட்ரம்ப் உலக நாடுகள் மீது சரமாரியாக விதித்து வரும் வரிகள் தற்போது அமெரிக்காவிற்கே பின்விளைவை ஏற்படுத்தி வருகிறது. பங்குச் சந்தைகள் வீழ்ச்சி, தொழில்துறையில் ஏற்பட்ட இழப்புகளை தொடர்ந்து டாலரின் மதிப்பு தொடர்ந்து சரிவை சந்தித்துள்ளது. ட்ரம்பின் வரி அச்சுறுத்தலால் முதலீட்டாளர்கள் பலரும் அமெரிக்காவில் உள்ள சொத்துக்களை விற்பனை செய்துவிட்டு euro, ஸ்விஸ் பிராங்க், என் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்ய அதிக ஆர்வம் காட்டுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலகின் முக்கியமான நாணயங்களாக கருதப்படும் euro, ஸ்விஸ் பிராங்கின் மதிப்பு டாலர் மதிப்பை விட தற்போது பல மடங்கு உயர்ந்துள்ளது. சுவிஸ் பிராங்குடன் ஒப்பிடுகையில் 10 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு வீழ்ச்சியை சந்தித்துள்ள டாலரின் மதிப்பு யூரோவுடன் ஒப்பிடுகையில் 3 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சரிவை சந்தித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இந்திய மதிப்பில் ஒரு Euro 98 ரூபாயையும் தாண்டியது. டாலருக்கு நிகரான யூரோவின் மதிப்பு 0.88 ஆக சரிந்துள்ளது. ட்ரம்பின் வரி அச்சுறுத்தலால் அமெரிக்க பொருளாதாரம் மீது முதலீட்டாளர்கள் நம்பிக்கை இழந்து வருவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர்.